ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, துளாராசி நேயர்களுக்கு வரக்கூடிய நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் உங்களுக்கு கொடுக்க போகுது, மேலும் நீங்கள் என்னெல்லாம் இந்த காலகட்டங்களில் செய்தால் உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கும், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி தான் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவம்பர் மாதத்தினுடைய கிரக மாற்றங்களுடைய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே பல்வேறு விதமான மாற்றங்களானது ஏற்பட்டுட்டு தான் இருக்குது. அதில் துளாராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப வந்து பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஆனால் அதுக்கு நீங்கள் ஒரு சில முக்கியமான விஷயங்களை வந்து கையில் எடுக்கணும். சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் மாற்றங்களை கொண்டு வரணும். அப்போ தான் அது உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். முதல்ல நீங்கள் செய்ய வேண்டிய விஷயத்தில் ஒன்று என்னென்னா, கனிவான வார்த்தைகளை வந்து பயன்படுத்தணும். யாருக்கிட்டையும் நீங்கள் ரூடாக வந்து பேசாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு தகாத வார்த்தைகளை பயன்படுத்துறது, கோபப்படுறது, தேவையில்லாத சாபங்கள் கொடுக்கறது, இந்த மாதிரிலாம் வந்து எதுவும் செய்யாமல் உங்களுடைய வார்த்தைகளில் கனிவு கண்டிப்பாக வேணும். அப்படி இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. வீட்லேயா இருந்தாலும் சரி, வெளியிலையா இருந்தாலும் சரி, யாருக்கிட்டேயுமே நீங்கள் ஒரு கொடுத்த வாக்கை வந்து காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக நிறைய விஷயங்களை வந்து செய்வீங்க. நிறைய போராடக்கூடியவங்க துளாராசி நேயர்கள் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா கடின உழைப்பாளிகள் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த டைமில் நீங்கள் காப்பாற்றக்கூடிய அளவுக்கான யோகங்கள் வந்து கிடைக்கும். அதனால் நீங்கள் சொன்ன சொல்ல நிச்சயமாக வந்து காப்பாற்றுவீங்க. அதுக்கு வந்து கிரகநிலைகள் உங்களுக்கு ரொம்பவே துணையாக இருக்கும். இருந்தாலுமே கூட ஒரு சில நேரங்களில் சின்ன சின்ன தவறுகள் அப்படின்றது ஏற்பட தான் செய்யும். அந்த தவறுகளை நீங்கள் சரி கட்டுறதுக்கு முக்கியமாக ஒரு சில விஷயங்களை நீங்கள் செய்யணும். குறிப்பாக வாழ்க்கை துணையோட மனம் விட்டு பேசுங்க. உங்கள் மனசில் என்ன இருக்குது அப்படின்றத ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அவங்களும் வந்து தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே எல்லா விஷயத்தையும் வச்சுக்கிட்டு வெளியில் சொல்லாமே இருந்தீங்க அப்படின்னா யாருக்குமே வந்து தெரியாது. ஸோ நீங்கள் கஷ்டப்படுறீங்களா, சந்தோஷமாக இருக்கீங்களா, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்றது கூட யாருக்கும் தெரியாது. அதனால் முதல்ல மனம் விட்டு பேசுங்க. அது சரியோ தவறோ, என்ன உங்களுக்கு பிரச்சனையாக தெரியுதோ எல்லாத்தையுமே வந்து பேசுறது ரொம்ப நல்லது. அது பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதிக்கு அப்புறமாவே மேக்சிமம் நீங்கள் நிறைய நேரத்தை, உங்களுடைய பொன்னான நேரத்தை, இனிமையான நேரத்தை அவங்களோட வந்து செலவிடுங்க. லைஃப் பார்ட்னர்கிட்ட நீங்கள் ஷேர் பண்ணக்கூடிய விஷயத்த வேறு யாருக்கிட்டையுமே வந்து ஷேர் பண்ண முடியாது. ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வாழ்க்கை துணை ரொம்ப முக்கியமானவங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயத்தையும் அவங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அது ரொம்ப நல்லது. அதுதான் உங்களுடைய இல்லறம் சந்தோஷமாக மாறுறதுக்கும் உதவியாக இருக்கும். பழைய கடன்கள் எதுவும் இருக்குது அப்படின்னா துளாராசி அன்பர்களே கட்டாயமாக நீங்கள் நவம்பர் இருபத்தஞ்சுக்கு அப்புறமா அடைப்பீங்க. எல்லா வகையிலையுமே உங்களுக்கு நல்ல ஒரு யோகங்கள் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள் யாராக இருந்தாலுமே நல்ல ஒரு ஏற்றத்தை வந்து பார்ப்பீங்க. உத்தியோகம் நல்லாவே இருக்கும்.
ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் மாற்றங்கள் வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. நிறைய பிரச்சனைகளாலேயோ அல்லது மனசில் இருக்கக்கூடிய குழப்பத்தாலேயோ ஏதாவது மாற்றம் வேணும், அந்த மாதிரி மாற்றங்களை மட்டுமே நினைத்துட்டு இருக்கக்கூடிய துளாராசிக்காரங்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா, குறிப்பாக இடமாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வியாபார மாற்றம், படிப்பு மாற்றம், இப்படி எதில் வேணாலும் நீங்கள் மாற்றங்களை வேணால் நினைக்கலாம். அந்த மாற்றங்கள் எல்லாமே இப்போ வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் என்ன விதமான மாற்றத்தை எதிர்பார்க்குறீங்களோ அதுவே அப்படியே நடக்கும். மன அழுத்தம் கண்டிப்பாக நீங்கும். உங்கள் மனசில் எந்த விதமான அழுத்தமும் இருக்காது, எந்த கவலையும் வந்து இருக்கவே இருக்காது. ராகு இருக்கிறார் அப்படின்றதுனால பிள்ளைங்களுடைய விஷயத்துல தான் நீங்கள் சின்ன சின்ன பாதிப்புகளை வந்து பார்ப்பீங்க. அதுவுமே சொல்லப்போனால் பெரிய அளவுலலாம் உங்களுக்கு இருக்காது, சின்ன சின்ன பாதிப்புகளாக தான் இருக்கும். அதை நீங்களே வந்து சரியும் வந்து செய்துடுவீங்க. சொல்லப்போனால் அது உங்களுடைய குழந்தைகளே கூட சரி பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சின்ன விஷயங்களாக தான் இருக்கும். என்ன சின்ன விஷயமா இருந்தாலும் பெற்றோர்கள் அப்படின்னு வரும்பொழுது அது அவங்களுக்கு பெருசாக தான் தெரியும். ஸோ அந்த மாதிரி தான் பிள்ளைங்களுடைய விஷயத்தில் மட்டும் அப்பப்போ சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நடக்கும். அதை பற்றிலாம் வந்து பெருசாக வந்து கவலைப்பட தேவையில்லை, எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வந்து சரியாக போயிடும். என்ன நடக்குதோ அதற்கான தீர்வும் கண்டிப்பாக இருக்கும். அதை தேடுறதுக்குரிய நேரம், அதை வந்து நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கான நேரம் தான் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ ஒரு பிரச்சனை உருவாகுது அப்படின்னா கட்டாயமாக அந்த பிரச்சனைக்கான தீர்வும் இருக்கத்தான் செய்யும். தீர்வு இல்லாத பிரச்சனைகள் அப்படின்னு ஒன்றுமே கிடையாது. நம்மளுடைய வாழ்க்கையில் அந்த பிரச்சனைகள் தீராமல் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா சரியான ஒரு பாதையை நம்ம இன்னும் தேடாமல் இருக்கோம், அதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படின்றத இன்னும் கண்டுபிடிக்காமல் இருக்கோம் அப்படின்னு தான் அர்த்தம். அதனால தான் அந்த பிரச்சனை இன்னும் நம்மளை வந்து தொடர்ந்துகிட்டே இருக்குது. ஸோ இதை யார் புரிஞ்சுக்கிட்டு அதன்படி நடக்கிறாங்களோ கண்டிப்பாக அவங்க அந்த பிரச்சனைக்கான தீர்வையும் சீக்கிரமாகவே கண்டுபிடிக்க முடியும். இது பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம்தான். ஸோ நீங்கள் இந்த காலகட்டங்கள் அந்த மாதிரி அந்த பிரச்சனைகளை எல்லாம் வந்து நினச்சி கவலைப்படாதீங்க, எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக சரியாக போயிடும். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தஞ்சுக்கு அப்புறமா உங்களுக்கு ஒரு புது தெம்பே வந்து கிடைக்கும். ஒரு நம்பிக்கை, ஏதோ ஒரு நம்பிக்கை இறைவன் மூலமாக அது கூட கிடைக்கலாம், இல்லைன்னா உங்களோட பிரபஞ்சம் உங்களுக்கு வந்து கொடுக்கலாம். ஸோ ஏதோ ஒரு நம்பிக்கை உங்களை வந்து அப்படியே சுற்றி வந்து இருக்கும். பார்த்துக்கலாம், எல்லாத்தையும் சமாளிக்க முடியும் நம்மளால, இவ்வளோ செஞ்சுட்டோம் இதெல்லாம் செய்ய முடியாதா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு அப்படி ஒரு நம்பிக்கை இப்போ வந்து கிடைக்க போகுது. புதுசாக ஒரு தெம்போடு நீங்கள் வந்து இருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் நடக்க போகுது. இவ்வளோ வருஷமாக கூட உங்களுக்கு அது நடக்காமல் இருந்திருக்கும். ஆனால் இந்த டைமில் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. நீ நினைத்தது எல்லாமே அப்படியே வந்து நடக்கும். அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் இப்போ நடக்குது. ஸோ தொட்டது எல்லாமே வெற்றி தான். ஸோ சு தொட்டது ஜெயம் அப்படின்ற மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். நீங்கள் எந்த காரியத்தை எடுத்தீங்க அப்படின்னாலுமே அது உங்களுக்கு வெற்றி தான். உதாரணத்துக்கு புதுசாக தொழில் செய்யலாமா அப்படின்ற எண்ணம் ஒரு சிலருக்கு இருக்கும். ஏ செய்யணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக செய்யலாம். ஏன்னா இது வந்து இதை பார்த்துட்டு செய்யாதீங்க, இது வந்து பொது பலன்கள் தான். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்த்துட்டு நீங்கள் செய்யுங்க. இந்த டைம் உங்களுக்கு சரியாக இருக்குது, தசாபுத்திகள் நல்லா நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணலாம், நல்லபடியாக முடியும். ஒருவேளை பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் வந்து துளாராசி நேயர்கள் ஒரு சிலர்லாம் வந்து சந்திப்பீங்க. ஸோ பொருளாதாரம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும்.
அதே போல் நிச்சயமாக உங்களுடைய கடன்கள் எல்லாமே வந்து அடைக்கப்படும். அதற்கான நேரம் ஆனது ஆரம்பமாகிடுச்சு அப்படின்னு அர்த்தம். நீங்கள் லட்சக்கணக்கில் கூட வச்சுருக்கலாம், கோடிக்கணக்கில் கூட வச்சுருக்கலாம். எவ்வளவு கடன் பிரச்சனைகளானது உங்களுக்கு இருந்தாலுமே கூட துளாராசி என்பர்கள் இனி அதை நினச்சி கவலைப்படவே படாதீங்க. ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர்லேருந்தே உங்களுக்கு அட்டகாசமான நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு அப்புறமா உங்களுடைய கடன்கள் அப்படின்றது எவ்வளவு இருந்தாலும் அது உங்களுக்கு ஒரு சுமையாக இருக்கவே இருக்காது. அதை உங்களால் தகர்த்து எறிய முடியும். கண்டிப்பாக அதெல்லாம் அடைக்கப்படக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கும், தொழில் நல்லா நடக்கும், வருமானம் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயத்தின் மூலமாக உங்களுடைய கடன்கள் எல்லாமே வந்து முடிச்சிடுவீங்க. கடனை அடைக்கணும் அப்படின்றதுக்காக நீங்கள் என்ன முயற்சிகள் வேணாலும் எடுக்கலாம். வேறு வேலைக்கு போகலாம், இல்லை ஓவர் டைம் பார்க்கலாம், புதுசாக தொழில் செய்யலாம், பார்ட் டைம் பண்ணலாம். ஏதாவது ஒரு வகையில் உங்களுடைய வருமானத்தை பெருக்கிறதுக்கான வழிகளை எல்லாத்தையும் இப்போ கண்டுபிடிப்பீங்க. ஸோ எல்லாமே சேர்த்து செய்யும் பொழுது உங்களுடைய கடனும் காணாமல் போகும். அந்த முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதனால் எல்லாரும் முயற்சி பண்ணுங்க. எதுவுமே செய்யாமல் எதுவுமே நடக்கலை அப்படின்ற மாதிரி யோசிக்கவே கூடாது. நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இப்போ நல்லது நடக்க போகுது. அதாவது காலமும் நேரமும் கூடி வரும் பொழுது ஒரு சில விஷயங்களை செய்திடணும். அந்த நேரத்தை நம்ம த விட்டுட்டோம் அப்படின்னா மீண்டும் வந்து அதை பிடிக்கவே முடியாது. அந்த மாதிரி இப்போ உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குது. அதனால் இந்த டைமில் விடாமுயற்சி எடுங்க. நீங்கள் என்னென்ன விஷயங்கள் செய்யணுமோ அதெல்லாம் செய்யுங்க, கஷ்டப்படுங்க. ஆனால் உங்களுடைய கடனை அடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்கெல்லாம் முழுமையான முயற்சியை மட்டும் எடுங்க. அதுவே உங்களை எல்லா பிரச்சனையிலேருந்தும் கிளியர் பண்ணி விட்டுடும். அதே போல் குடும்பத்தோட நேரத்தை அதிகமாக வந்து செலவிடுங்க. குடும்பத்துக்கு நேரம் செலவிடாமல் நீங்கள் அவங்களோட பேச்சுவார்த்தைகள்லாம் வச்சுக்காம இருந்தீங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு ஒரு நல்ல பயன்களை வந்து கொடுக்காது. குடும்பத்தோட நேரம் செலவிடுங்க, அப்போ தான் மகிழ்ச்சி கிடைக்கும். மனசில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் வெளிப்போகும். உத்தியோகத்திலையும் யாரெல்லாம் வந்து மாற்றங்கள் வேணும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ அது எல்லாமே இப்போ உங்களுக்கு கிடைக்கும். இது வரைக்கும் இருந்து வந்த இழுபறியான நிலைமைகள் எல்லாமே வந்து மாற்றம் பெறும். உங்களுக்கு வேண்டியது வேண்டின மாதிரி உடனே வந்து கிடைக்கும். நீங்கள் என்ன வேணாலும் செய்யுங்க, ஆனால் அது உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கணும். அப்படி மட்டும் இருந்துச்சு, கடினமான உழைப்பும் கூட இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க. என்ன பிரச்சனை என்ன கடன் இருந்தாலும் நிச்சயமாக அது எல்லாத்தையும் உங்களால் சரி பண்ண முடியும். இந்த நிலுபறையான நிலைகள் எல்லாமே மாற ஆரம்பித்து அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது. அதற்கான காலங்கள் எல்லாமே வந்து நெருங்கி வந்தாச்சு அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாக ஒரு சில கிரக அமைப்புகள் பார்த்தீங்கன்னா மாறும் பொழுதோ அல்லது ஏற்படும் பொழுதோ டோட்டலாகவே அவங்களுடைய வாழ்க்கையை வந்து மாற்றி கொடுத்துட்டு போயிடும். அந்த மாதிரி தான் நவம்பர் இருபத்தஞ்சுக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய இந்த கிரக சூழ்நிலைகள் பார்த்தீங்கன்னா துளாராசினியர்களுடைய வாழ்க்கையை அப்படியே ஒட்டு மொத்தமாக வந்து மாற்றி கொடுக்க போகுது. நீங்கள் நினைக்காததெல்லாம் நடக்கும், எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். நீங்கள் இந்த விஷயம்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்குமா அப்படின்னு கனவுல கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ அந்த மாதிரி அதான் அதுக்காக எல்லாமே வந்து கெடுபலன்களாக நடந்துடுமோ அப்படின்லாம் பயப்படாதீங்க. நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். நீங்கள் ஒரு நிலைக்கு வந்து மாறுவீங்க, இப்படியெல்லாம் என்னுடைய வாழ்க்கை மாறும் அப்படின்னு நான் நினச்சதே இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா? அந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாம் மாறப்போகுது. இது எல்லாத்துக்குமே என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடினமான உழைப்பும் முயற்சியும் தான். ஸோ அதை எப்போதும் நீங்கள் மறந்துடாதீங்க. நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சிகளை கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். இவ்வளவு நல்லதுகளும் வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு நடக்கிறதுக்கு நீங்கள் என்ன வழிபாடுகள் செய்யலாம், என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்றத நம்ம மறக்காம வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து பாசிட்டிவாக நடக்கும். அதையும் நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்னா சின்ன சின்ன ஆரோக்கிய பிரச்சனைகள் எல்லாம் ஏற்பட தான் செய்யும். அதனால் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. குறிப்பாக காது, மூக்கு, தொண்டை, அசிடிட்டி பிரச்சனை, பற்கள் தொடர்பான பிரச்சனை இதெல்லாம் வந்து ஏற்படலாம். அது மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நல்ல ஆரோக்கியமான உணவுகளை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க என்ன வழிபாடுகள் செய்யலாம் அப்படின்றதையும் பார்த்துடலாம். துளாராசி அன்பர்களுக்கு நவம்பர் இருபத்தி ஐந்துக்கு அப்புறமா நல்லது நடக்கிறதுக்கு அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய பாடல் நாற்பது, நாற்பத்தி மூன்று, ஐம்பது, ஐம்பத்தி நான்கு, ஐம்பத்தி ஒன்பது, எழுபத்தி ஐந்து இந்த பாடல்களை நீங்கள் படிக்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மையை கொடுக்கும். படிக்க தெரிந்தவங்க பார்த்து படிங்க. படிக்க தெரியாதவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த மாதிரியான பாடல்களை வந்து ஒலிக்க செய்து கேளுங்க. நீங்கள் கேட்குறதும் நல்லது தான். அதே போல் இந்த காலகட்டங்களில் சிவபெருமானுக்கு சோமவாரத்தில் அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுங்க. திங்கட்கிழமையில் வரக்கூடிய அபிஷேகத்தில் நீங்கள் அபிஷேக பொருள் வாங்கி கொடுங்க. தீபம் போடுறதுக்கு நெய் வாங்கி கொடுங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் செய்யும் பொழுது நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுத்தும். நீங்கள் உழைத்த காசில் அந்த மாதிரியான விஷயங்களை செய்யுங்க. அது அண்ணாமலையாருக்கு நேரடியாக போய் சென்றடையும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை செய்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கும். மறக்காமல் வந்து செய்து பாருங்கள், நல்லதே நடக்கும்.